செலவருக்கும் ஃப்ரெண்டோட பேச்சு, ஆனால் நட்பு தாண்டா என்னோட மூச்சு.
என்ன பிரதர் பண்ணுறேன்? ம்.
மச்சான் வெள்ளாடலாம் கோலி ராஜா கோலி, ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தா எந்த நாளும் ஜாலி. உனக்கு ஒன்று என்ன எனக்கு தாண்டா துடிக்கும், நட்புன்னு சொல்லி பாரு கடவுளுக்கே பிடிக்கும். வா நண்பனுக்கு கோவிலை கட்டு, அவன் போக மாட்டான் உன்னை தான் முட்டு. செலவருக்கும் ஃப்ரெண்டோட பேச்சு, நட்பு தாண்டா என்னோட மூச்சு. மாட்டு வண்டி மேலே நாங்கள் உட்காருவோம் கீழே, ஒரு சிக்கனுன்னா ஒன்றா ஆயிடுவோம். சென்னை சிட்டி ஃபுல்லாக நாங்கள் சுற்றுவோண்டா பில்லா, அந்த கடலை கூட தாண்டி போயிடுவோம். ஃபிகருங்கெல்லாம் காசை குறைக்குண்டா, நட்புனா கடைசி வரைக்கும்டா, என்ன தொட்டா பாட்டில் பறக்கும்டா.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறாரா? நம்ம வந்து சொந்தமாக வந்து கடை வச்சுருக்கோம் ப்ரோ. அப்பப்போ ஃப்ரீயாக இருக்க டயத்தில் இந்த மாதிரி Youtube பில் வீடியோ போடுறது அதான் நம்மளோட. சாரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டேன். ஓகே நண்பா, ஓகே நண்பா. நம்ம வந்து சொந்தமாக வந்து கடை வச்சுட்டு கடை வச்சுருக்கோம் பிரதர். அப்படியே ஃப்ரீயாக இருக்க டயத்தில் இந்த மாதிரி அப்பப்போ வீடியோ போடுறது தான் நம்மளோட வேலை. தம்பி வந்து படிச்சுட்டு இருக்காப்புல, first year படிச்சுட்டு இருக்காப்புல.
College BSc first year IT bro, information technology. நம்ம எப்படி வீடியோ போடுறதுன்னா சனி ஞாயிறு தான் ப்ரோ.
இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி.
வீக் ஒரு வீடியோ போடுவோம். அந்த ஒரு வீடியோவை நாங்கள் அப்புறம் ஷார்ட்ஸாக கன்வெர்ட் பண்ணி போடுவோம் ப்ரோ.
ஓகே,
அந்த ஃப்ரீயாக இருக்கிற நாள்லாம்.
இவ்வளோ பேர் வந்துருக்கீங்க நண்பா, ஒரு லைக் ஒன்று போடுங்க நண்பா, அதான் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா லைக் எதுக்காக லைக்கை போடுறேன்னு சொல்றதுன்னா, லைக்கை போடுறதுனால வந்து எல்லாருக்கும் சஜஷன் ஆகும். எங்களோட வீடியோ எல்லாரும் பார்ப்பாங்க, அதுக்கு தான் சொல்கிறோம். சாரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்க. நம்ம வந்து தான் கடை வச்சுருக்கோம் பிரதர். கடையில் ஃப்ரீயாக இருக்க டயத்தில் ஓடிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ம். நீ பாரு, நீ பேசிட்டு தானே. ஓகே, இந்த ஒரு நிமிஷம் பிரதர்.
என்ன தனியாக விட்டுரு போயிட்டீங்க. ஓகே ப்ரோ, வாங்க ப்ரோ, சொல்லுங்கள் ப்ரோ. என்ன ப்ரோ ஒரு ஆள் தான் இருக்கீங்க, எல்லாம் போயிட்டீங்களா ப்ரோ? ஒருத்தங்க சப்போர்ட் பண்ணுங்க, வாங்க ப்ரோ. நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள் ப்ரோ. நீங்கள் ஏதாவது சொன்னால் தான் ப்ரோ நானும் பேச இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ரகு ப்ரோ இங்கே வருவீங்களா ப்ரோ? வேளாங்கண்ணிலாம் வருவீங்களா? யார் நிஜம் TN76 bro போயிட்டீங்களா ப்ரோ? நிஜம் ப்ரோ இருக்கீங்களா? எஸ்ன்னு போடுங்க ப்ரோ. வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. எல்லாம் சாப்பிட்டீங்களா ப்ரோ? நான் ஒர்க்கா? இங்கே உட்காருங்க, வாங்க.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? அப்பப்போ யார் ரகு பிரதர் தானே இதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்குது போலீஸுக்கு.
ம்
அப்பப்போ ஜிம்முக்கு போக போகிறது, ஜிம்முக்கெல்லாம் நம்மளாம் போயிட்டு இருக்க ஆளு தான். வீடியோவும் பாருங்கள், அப்பப்போ போடுவேன். இன்ஸ்டாவிலலாம் ஜிம் வீடியோ தான் அதிகமாக போடுறது. வேறு என்ன சம்திங்.
ப்ரோ, நீங்கள் யாராவது நம்ம ஊருக்கு வர மாதிரி இருந்தால் நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வர மாதிரி இருந்தால் நீங்கள் டிஎம் பண்ணுங்கள் ப்ரோ. வர அன்றைக்கி கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுவோம் ப்ரோ. ஸோ எங்கள் ஊருக்கு வந்துட்டு உங்களை மீட் பண்ணலைன்னா எப்படி ப்ரோ? நம்ம சப்ஸ்கிரைபர் நீங்கள். ம் கண்டிப்பாக ஊருக்கு வரப்ப நம்ம மாமா இன்ஸ்டா பேஜ் சொல்லுங்கள்.
இன்ஸ்டா பேஜ் வந்து என் பேர் வந்து மச்சான் மணி இன்ஸ்டாகிராமில்.
மச்சான் மணின்னு போடுங்க, வந்துடும்.
ஆமாம், அதில் ஃபுல்லாக வந்து மேக்ஸிமம் வந்து ஜிம் வீடியோ தான் இருக்கும்.
ம் நீங்கள் வர மாதிரி இருந்தால் டிஎம் பண்ணுங்கள் ப்ரோ.
ஜிம்மில் எடுத்த வீடியோ தான் போட்டிருப்பேன்.
நீங்கள் டிஎம் பண்ணிங்கன்னா மாமா ஸ்பாட்டுக்கு வந்துடுவாப்புல.
உங்களை மீட் பண்ண வந்துடுவாப்புல. கண்டிப்பாக சப்ஸ்கிரைபர் மீட் பண்ணாமலாம் இருக்க மாட்டோம்
கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர், கண்டிப்பாக கண்டிப்பாக. வேறு நீங்கள் தான் சொல்லணும் பிரதர். நம்மளோட வீடியோலாம் இப்படி பாருங்கள். இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் தம்பி இருக்காப்புல, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாப்புல கொஞ்சம் நல்லா. சார் முன்னாடி வந்து கொஞ்சம் ஃபேமிலி விலாகாக போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ ஸோ வந்து ஒய்ஃபு ஸ்கூலுக்கு போனதுனால நம்மளுக்கு வந்து டைம் இல்லை. ஸோ வந்து இப்போ தம்பி தான் வந்திருக்காப்புல. ஸோ வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாப்புல. வீடியோலாம் கொஞ்சம் பெருசு பெருசாக.
ப்ரோ. நாகப்பட்டினத்தில் உங்களுக்கு நாகப்பட்டினத்தில் எந்த மாதிரி இடம் வேணும்னாலும் எனக்கு சொல்லுங்கள் ப்ரோ. கண்டிப்பாக எல்லா இடத்தையும் நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு லாகாக பண்ணி தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஓகேவா? இவங்க ஐடி என்னன்னா Ungal Mani vadavoor. நம்ம வந்து நாகை விலாக்ஸ். ஓகே, இப்போ தான் 1 வீக் தான் ப்ரோ ஆகுது சேனல் ஆரம்பிச்சு. 1 வீக்லேயே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க எல்லாரும். Super bro. இந்த மாதிரி நீங்களே சப்போர்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் ப்ரோ. தொடர்ந்து கண்டினியூவாக சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆமாம், கண்டினியூவாக வீடியோ பாருங்கள், சப்போர்ட் கொடுங்க, ஆதரவு கொடுங்க, அப்பப்போ லைக்கை போட்டு விடுங்க, எதெல்லாம் கமெண்ட் பண்ணி விடுங்க, வீடியோ எப்படி இருக்குது எப்படி இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணி விடுங்க.
நம்ம கண்டினியூவாக வீடியோ வரும் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேவா? ஸோ நண்பர்கள் எல்லாம் கொஞ்சம் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட வந்து நம்ம
முடிச்சிடலாமா?
முடிச்சுக்கலாமா?
ஒரு ஆள் வந்திருக்காங்க
யாரோ வந்திருக்காங்க, யாருன்னு சொல்லுங்கள் பிரதர்,
ப்ரோ. நேம் சொல்லுங்கள் ப்ரோ.
நேம் சொல்லுங்கள். கிட்டத்தட்ட ஃபஸ்ட்லேருந்து 56 பேர் வந்தீங்க. வீடியோ கிளியராக இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் போயிட்டாங்க இருக்குடா. சரியா?
அது சர்வர் ப்ராப்ளம் வந்தது.
சர்வர் பிரச்சனை. அதில் வந்து ஒரு இராணுவ வீரர் கூட வந்தார்.
நம்ம ஜம்மு காஷ்மீர்லேருந்து நம்ம சேனல் பார்க்குறாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஜம்மு காஷ்மீர் எங்கள் பார்டர்லேருந்து பார்க்குறாங்க பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
எதுக்கு இது ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்?